உப்புக்கட்டுக்காக நான் வந்து சோத்து உப்பை வந்து ஒரு 4 கிலோ எடுத்திருக்கேன். மொத்தம் 8 கிலோ எடுத்திருக்கேன். அதில் 4 கிலோ மொதல் எடுத்து அதை வந்து அதில் உள்ள எண்ணெய்களெல்லாம் நீக்கி அரைச்சி அதை வந்து காய வச்சு இந்த புடம் போடுறதுக்கு வந்து உதகக்கல் சுண்ணம், அண்டை சுண்ணம், அண்டை ஓட்டு சுண்ணம், கடல் நுரை சுண்ணம், இந்த 3 சுண்ணமும் பவுடர் பண்ணி தண்ணியில் கலந்து அதை புடம் போடக்கூடிய ஒரு மண் பாத்திரத்துக்கு வந்து உள்பகுதியில் பூசி இதை உள்ளே போட்டு மேலே சீல்மண் பண்ணி ஒரு புடம் போட்டு எடுக்கணும். எடுத்துட்டு அடுத்த ப்ராசஸ் போகணும். இப்போ முதல் ப்ராசஸ் இந்த முடிச்சிருச்சு. இப்போ ரெண்டாவது ப்ராசஸ் ஆரம்பிக்குது. இப்போ அதை பற்றி உங்களுக்கு நான் தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதுக்கு கடல் நுரை சுண்ணம் வந்து அரைக்கிறேன் பாருங்கள். இந்த கடல் நுரை சுண்ணத்தை வந்து அரைச்சி பவுடர் ஆக்கணும். அதே சமயத்தில் அண்டை ஒட்டு சுண்ணம் வந்து நம்ம பவுடராகவே இருக்குது. அண்டை ஒட்டு சுண்ணம் வந்து பவுடராகவே இருக்குது. அதே மாதிரி உதகக்கல் சுண்ணமும் பவுடராக ஃபார்ம்லேயே நான் முன்னால் முடித்து வச்சது அப்படி இருக்குது. அதனால் இதுகளை வந்து அந்த பாத்திரத்தில் பூசும்போது நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து உதகக்கல்ல வந்து இது கடல் நுரை சுண்ணத்தை வந்து நான் அரைக்கிறேன். கடல் நுரை அப்படி சுண்ணமாக இருக்குது, நல்ல சுண்ணமாக இருக்குது. இப்போ அதை புடம் போடுறதுக்கு, இந்த உப்பை புடம் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்திருக்கேன், மண் சட்டி. இது வந்து தண்ணி குழா மாட்டி வச்சிருக்கக்கூடியதை நான் அதை வந்து எடுத்துட்டு ஓட்டையை அடைச்சிட்டேன். அந்த இதை ஓட்டையை அடைச்சிட்டு இப்போ அதில் வந்து இந்த உப்பை வந்து இந்த உப்பெல்லாம் அதில் வந்து புடம் போட போகிறேன். இப்போ அதை இப்போ இந்த 3 உப்பையும் 3 சுண்ணத்தையும் நான் வந்து இதை ஒன்றா சேர்ந்து தண்ணி ஊற்றி குழப்ப போகிறேன்.
பாருங்கள், தண்ணி ஊற்றுனதும் சுண்ணாம்பு பொங்குது பாருங்கள். 3 சுண்ணாம்பு. இப்போ இதை வந்து இதில் பூசுகிறேன் பாருங்கள். இந்த 3 சுண்ணாம்பையும் ஒன்றா கலந்து உள்ளே பூரா பூசி விட்டுட்டேன். நல்லா சமமாக எல்லா இடத்துலையும் கேப் இல்லாமல் பூசி விட்டாச்சு. இப்போ இதை கொஞ்சம் நேரம் காய வச்சிடணும். இந்த ஈர சத்து போக காய வச்சுட்டு இந்த உப்பை உள்ளே போடுறதை காமிக்கிறேன். இப்போ சுண்ணாம்பு தடவு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் இந்த ஒவ்வொரு தட்டில் இருக்கிறத இதில் போடுறேன். இப்போ இதில் எல்லா உப்பையும் இதில் போட்டாச்சு. முக்கால் பகுதியோட கொஞ்சம் கூடுதலாக வந்திருக்கு. இது மேலே ஒரு மூடியை மூடி அதை சீலமன் பண்ணிவிட்டு புடத்தை வச்சு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். உப்பு கட்டுக்கு புடம் போடுறதுக்கு இந்த சட்டியில் வச்சு மேலே சீலமன் பண்ணியாச்சு.
உப்பு கட்டு வந்து புடம் போட்டோம், அது முடிஞ்சிருச்சு. இப்போ எடுக்க போகிறோம். நல்லா ஆறிடுச்சு.
நவச்சாரம் கட்டுக்கு அரைக்கிறேன். நவச்சார கட்டு. உப்பு கட்டுக்காக நான் வந்து சோத்து உப்பை வந்து ஒரு 4 கிலோ எடுத்திருக்கேன். மொத்தம் 8 கிலோ எடுத்திருக்கேன். அதில் 4 கிலோ மொதல் எடுத்து அதை வந்து அதில் உள்ள எண்ணெய்களெல்லாம் நீக்கி அரைச்சி அதை வந்து காய வச்சு இந்த புடம் போடுறதுக்கு வந்து உதகக்கல் சுண்ணம், அண்டை சுண்ணம், அண்டை ஓட்டு சுண்ணம், கடல் நுரை சுண்ணம், இந்த 3 சுண்ணமும் பவுடர் பண்ணி தண்ணியில் கலந்து அதை புடம் போடக்கூடிய ஒரு மண் பாத்திரத்துக்கு வந்து உள்பகுதியில் பூசி இதை உள்ளே போட்டு மேலே சீல்மண் பண்ணி ஒரு புடம் போட்டு எடுக்கணும். எடுத்துட்டு அடுத்த ப்ராசஸ் போகணும். இப்போ முதல் ப்ராசஸ் இந்த முடிச்சிருச்சு. இப்போ ரெண்டாவது ப்ராசஸ் ஆரம்பிக்குது. இப்போ அதை பற்றி உங்களுக்கு நான் தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதுக்கு கடல் நுரை சுண்ணம் வந்து அரைக்கிறேன் பாருங்கள். இந்த கடல் நுரை சுண்ணத்தை வந்து அரைச்சி பவுடர் ஆக்கணும். அதே சமயத்தில் அண்டை ஒட்டு சுண்ணம் வந்து நம்ம பவுடராகவே இருக்குது. அண்டை ஒட்டு சுண்ணம் வந்து பவுடராகவே இருக்குது. அதே மாதிரி உதகக்கல் சுண்ணமும் பவுடராக ஃபார்ம்லேயே நான் முன்னால் முடித்து வச்சது அப்படி இருக்குது. அதனால் இதுகளை வந்து அந்த பாத்திரத்தில் பூசும்போது நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து உதகக்கல்ல வந்து இது கடல் நுரை சுண்ணத்தை வந்து நான் அரைக்கிறேன். கடல் நுரை அப்படி சுண்ணமாக இருக்குது, நல்ல சுண்ணமாக இருக்குது. இப்போ அதை புடம் போடுறதுக்கு, இந்த உப்பை புடம் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்திருக்கேன், மண் சட்டி. இது வந்து தண்ணி குழா மாட்டி வச்சிருக்கக்கூடியதை நான் அதை வந்து எடுத்துட்டு ஓட்டையை அடைச்சிட்டேன். அந்த இதை ஓட்டையை அடைச்சிட்டு இப்போ அதில் வந்து இந்த உப்பை வந்து இந்த உப்பெல்லாம் அதில் வந்து புடம் போட போகிறேன். இப்போ அதை இப்போ இந்த 3 உப்பையும் 3 சுண்ணத்தையும் நான் வந்து இதை ஒன்றா சேர்ந்து தண்ணி ஊற்றி குழப்ப போகிறேன்.
பாருங்கள், தண்ணி ஊற்றுனதும் சுண்ணாம்பு பொங்குது பாருங்கள். 3 சுண்ணாம்பு. இப்போ இதை வந்து இதில் பூசுகிறேன் பாருங்கள். இந்த 3 சுண்ணாம்பையும் ஒன்றா கலந்து உள்ளே பூரா பூசி விட்டுட்டேன். நல்லா சமமாக எல்லா இடத்துலையும் கேப் இல்லாமல் பூசி விட்டாச்சு. இப்போ இதை கொஞ்சம் நேரம் காய வச்சிடணும். இந்த ஈர சத்து போக காய வச்சுட்டு இந்த உப்பை உள்ளே போடுறதை காமிக்கிறேன். இப்போ சுண்ணாம்பு தடவு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் இந்த ஒவ்வொரு தட்டில் இருக்கிறத இதில் போடுறேன். இப்போ இதில் எல்லா உப்பையும் இதில் போட்டாச்சு. முக்கால் பகுதியோட கொஞ்சம் கூடுதலாக வந்திருக்கு. இது மேலே ஒரு மூடியை மூடி அதை சீலமன் பண்ணிவிட்டு புடத்தை வச்சு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். உப்பு கட்டுக்கு புடம் போடுறதுக்கு இந்த சட்டியில் வச்சு மேலே சீலமன் பண்ணியாச்சு.
உப்பு கட்டு வந்து புடம் போட்டோம், அது முடிஞ்சிருச்சு. இப்போ எடுக்க போகிறோம். நல்லா ஆறிடுச்சு.